பாம்பு சாகவில்லை. அந்த பாம்பு செத்துவிட்டதாக பலர் சொல்கிறார்கள், பாவனை பண்ணுகிறார்கள். வீணாய் அடிக்காதீர்கள் செத்த பாம்புக்கு என்கிறார்கள். அந்த பாம்பு செத்துவிட்டதாக பலர் சொல்கிறார்கள், பாவனை பண்ணுகிறார்கள். வீணாய் அடிக்காதீர்கள் செத்த பாம்புக்கு என்கிறார்கள். பாம்பு இறந்தது போல பாசாங்கு பண்ணுகிறது, பாம்பு இறந்தது போல பாசாங்கு பண்ணுகிறது. கண்களை கட்டிவிட்டு எங்கும் அலைகிறது, கண்களை கட்டிவிட்டு எங்கும் அலைகிறது. பொது இடங்களெல்லாம் புலனாகா அந்தரங்கில், பொது இடங்களெல்லாம் புலனாகா அந்தரங்கில் அரைந்து திரிகிறது, அரைந்து திரிகிறது. போருக்குள் ஒளிந்திருந்து இப்போ போர்வையை விலக்கி ஆங்காங்கே நச்சு நா நீட்டி, போருக்குள் ஒளிந்திருந்து இப்போ போர்வையை விலக்கி ஆங்காங்கே நச்சு நா நீட்டி தலை தூக்கி தாண்டவமாடுகிறது, தலை தூக்கி தாண்டவமாடுகிறது. நவீன நவீனமாகத் தோன்றும் பழசுகளும் வழிவந்த வாரிசுகளும் பால் வார்க்கிறார்கள். நவீனமாகத் தோன்றும் பழசுகளும் வழிவந்த வாரிசுகளும் பால் வார்க்கிறார்கள். அந்த பாம்பும் புத்துயிர் பெறுகிறது, அந்த பாம்பும் புத்துயிர் பெறுகிறது, புதுக்கோலம் பூண்கிறது. செத்த பாம்பை அடிக்காதீரென செப்பித் திரிந்தோரும், செத்த பாம்பை அடிக்காதீரென செப்பித் திரிந்தோரும் இப்போ தங்களை தீண்டும் போதில் பாம்பு சாகவில்லை என பகிரங்கமாகிறார்கள், பாம்பு சாகவில்லை என பகிரங்கமாகிறார்கள்.